என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி 6. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். நடுங்கும் குளிர் நதியா மஜ்ஜையை துளைத்தேறுகிறது. அவள் பற்கள் ஒன்றோடொன்று இடித்துக் கொள்ளும் அளவு குளிர் அவளை கடுமையாக தாக்குகிறது. அந்த நடுக்கத்தோடு பயமும் கலந்து கொள்ள அவள் இன்னும் நடுங்க ஆரம்பித்தாள். அவளை சூழ்ந்து கொண்ட அந்த ரவுடிகள், என்னம்மா ரொம்ப குளிருதா? எங்களுக்கும் ரொம்ப குளிருது. எங்க உடம்பு உஷ்ணத்துல குளிர் காயிறியா? நாங்க 10 பேர், 10 பேர் உடம்ப மெத்தையாக்கி நீ படுத்துக்க, உன்னுடைய குளிர் பறந்திடும், எங்க பசியும் மாறிடும், உனக்கும் ஆனந்தம். ஒத்துழைச்சா அது சொர்க்கம், இல்லையா அதுதான் நரகம். குளிர் நடுக்கத்தை குறைக்க மார்புக்கு குறுகே இறுக்கமாக கைகளை கட்டிக்கொண்டு நதியா நடுங்கும் போதும் தப்பிக்க என்ன வழி என்று தேடினாள். 10 பேர் சூழ்ந்து நிற்கிறார்கள். அவர்களின் இடையில் புகுந்து ஒரே ஓட்டமாக ஓடி இருளில் எங்காவது மறைந்து விட்டால் என்ன? அந்த 10 பேரும் அவளை இன்னும் நெருங்கிவிட சட்டென்று கிடைத்த அந்த இடைவெளியில் புகுந்து நதியா ஒரே ஓட்டமாக ஓடினாள். அதை அந்த ரவுடிகள் எதிர்பார்க்கவில்லை. டேய், அவளை விடாதீங்கடா கத்தியபடியே அந்த 10 பேரும் அவள் பின்னால் ஓட கண்மண் தெரியாமல் ஓடிய நதியாவுக்கு தான் சிக்கிவிடுவோம் என்பது புரிந்தது. அவளது வேகத்தை மிஞ்சிய வேகம் அல்லவா அந்த ரவுடிகளின் ஓட்டத்தில் இருக்கிறது. ரவுடிகள் அவளை நெருங்கிவிட்டனர். ஒருவன் கை நீட்டி அவள் சுடிதார் துப்பட்டாவை பிடித்துவிட அதை அப்படியே நழுவ விட்டுவிட்டு தன்னை காத்து கொண்டு நதியா ஓட அதோ நிற்கிறது பிறைசூடனின் கார். அவள் ஓடி வந்து காரின் முன்கதவை திறந்து ஏறி அமரவும் கார் சட்டென்று லாக்கானது. ஆனால் ஓட்டுநர் இருக்கை காலியாக இருக்கிறது. ஓடி வந்த ரவுடிகள் காரை திறக்க முயன்று முடியாமல் போக கையை முறுக்கி காரின் கண்ணாடியை இடிக்க ஆரம்பித்தனர். பிறைசூடன் வெளியே இருந்து காரை லாக் செய்து விட்டான் என்பது நதியாவுக்கு புரிந்தது. கார் கண்ணாடி வழியாக என்ன நடக்கிறது என்று பார்க்க பனியில் நனைந்த கார் கண்ணாடி வழியாக எதுவும் சரியாக தெரியவில்லை என்றாலும் மங்கலாக காட்சிகள் தெரிந்தன. பற்கள் ஒன்றோடொன்று இடிக்க நடுங்கியபடியே நதியா விழிகளை கூர்மையாக்கிக் கொள்ள அதோ அந்த இருளின் மறைவிலிருந்து வெளிப்பட்ட பிறைசூடன் காரை சூழ்ந்திருக்கும் அந்த ரவுடிகளை நெருங்குகிறான். கார் கண்ணாடியை உடைக்க தயாராகிவிட்ட அந்த ரவுடிகளை அவன் தூக்கி போட்டு பந்தாட ஆரம்பித்தான். எதிர்பாராத தாக்குதல் ரவுடிகளை தடுமாற வைத்தது. அவர்கள் சுதாரித்துக் கொள்ளும் முன் படு வேகமாக அனைவரையும் தாக்கி தரையில் சாய்த்தவன் காரின் லாக்கை அகற்றி டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்து சட்டென்று காரை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் அங்கிருந்து பாய்ந்து மறைந்தான். நதியாவுக்கு இப்போதுதான் உயிரே திரும்பியது. நதியா பற்கள் இப்போதும் குளிரின் தாக்கத்தில் தந்தி அடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. துப்பட்டாவை வேறு தவற விட்டு விட்டாள். பிரதான சாலையை கார் எட்டும் வரை பிறைசூடன் வேறு எதையும் கவனிக்கவில்லை. கார் பிரதான சாலையை எட்டியதும் காரை ஒரு ஓரமாக கொண்டு வந்து நிறுத்தியவன் தன் கோட்டை கழற்றி அவளுக்கு போர்த்தி விட்டான். Thank you sir.
என்று கூறிய அவளது வார்த்தைகள் தட்டு தடுமாறி வர, ரொம்ப குளிருதா என்று கேட்டான். ரொம்ப நடுங்குது. அவள் கூறி முடிக்கும் முன் அவன் கரம் கோட்டிற்குள் நுழைந்து அவள் கொடி இடையை சுற்றி வளைத்து அவளை தன் அருகில் இழுத்து மார்போடு சேர்த்து கொண்டது. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. நடந்ததை நம்ப முடியாமல் ஆடவோ அசையவோ முடியாமல் சிலையென மாறிவிட்டாள் நதியா. ஆனால் பிறைசூடன் துல்லியமாக திட்டமிட்டுதான் செயல்பட்டான். தானாக அமைந்த வாய்ப்பை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டான், அவ்வளவுதான். அவனது உடலோடு ஒட்டி கொண்ட அவள் உடலின் குளிர் மெல்ல தணிய ஆரம்பித்தது. அவளை கட்டி அணைத்திருந்த அவன் கரம் அவள் உடலை தவறாக தீண்டவில்லை. ஏதோ ஒரு முதலுதவி போன்று அவளை அணைத்துக் கொண்டது போன்றுதான் அவன் செயல் இருந்தது. ஆனாலும் இது எப்படி சரியாகும்? நதியா மெதுவாக அவனிடமிருந்து விலக, தப்பா எடுத்துக்க வேண்டாம், உன்னுடைய குளிர போக்க இப்போதைக்கு வேற எந்த வழியும் இங்க இல்ல. ஒரு 5 நிமிஷம் இப்படியே இரு, குளிர் தணிஞ்சிடும். அவளை விடாமல் சுற்றி வளைத்திருந்தவன் கூற, இல்ல சார் பரவாயில்ல, it's okay, நான் ஒன்னும் உங்களை தப்பா எடுத்துக்க மாட்டேன். அவன் அப்படி கூறிய போது அவள் மனதில் ஒரு அமைதி. எங்கே அவன் அணைப்பை தான் விரும்புவதாக அவன் நினைத்து விடுவானோ என்ற பயம். ஆனால் உண்மையிலேயே அவனது இந்த அணைப்பு அவளுக்கு பிடித்துதான் இருக்கிறது. செண்பகம் கூறிய வார்த்தைகள் உண்மைதான். உண்மையிலேயே அவனது அருகாமைக்காக அவள் மனம் ஏங்கத்தான் செய்தது. இப்போது அவனது மார்பின் சூட்டை அவள் உடல் நன்றாக உணர்கிறது. உடனே அவனிடமிருந்து விலகி அமர்ந்து விட வேண்டும். இல்லை என்றால் அவன் எதுவும் செய்ய தேவையில்லை, அவளை அவனிடம் வீழ்ந்து விடுவாளோ என்ற பயம் அவள் மனதில் எழுந்தது. பிறைசூடனிடமிருந்து வரும் அந்த நறுமணம் கூட அவளை அவனிடம் ஈர்ப்பதை அவளால் உணர முடிந்தது. தான் தடுமாறுகிறோம் என்பதை உணர்ந்தவள் விலக முயல, குளிர் அடங்கிடுச்சா? கம்பீரமான அவன் குரல் மென்மையாக ஒலித்தது. ம் என்றவள் அவன் கோட்டோடு விலகி அமர்ந்து அதை அணிய ஆரம்பிக்க மெல்லிய ஒரு புன்னகையோடு காரை ஓட்ட ஆரம்பித்தான் பிறைசூடன். அவளது விடுதியின் முன் கார் வந்து நின்றதும் thank you sir என்று கூறி அவள் இறங்க தயாரானதும், பிளீஸ் என்னுடைய கோட்டை கொடுத்துட்டு போறீங்களா நதியா என்று கேட்டான். ஓ சாரி சார் என்றவள் கோட்டை கழற்றி அவனிடம் கொடுக்க அதை வாங்கி தன் தோளில் போட்டுக் கொண்டவன், இந்த சில நிமிடங்கள் விலை மதிப்பில்லாதது நதியா. நதி மாதிரி அழகான உங்க உடலை என்னுடைய மார்பில தாங்கிக்கிட்ட அந்த அழகான நிமிடங்கள் இன்னும் விலை மதிப்பில்லாதது. இந்த கோட்டை கேட்டு வாங்கினதுக்கு பின்னாடி கூட ஒரு காரணம் இருக்கு. உங்க வாசனையை சுமந்துட்டு இருக்கிற இந்த கோட்டை கட்டிக்கிட்டு தான் இன்னைக்கு நைட்டு தூங்க போறேன். உங்களையே கட்டிக்கிட்டு தூங்கின ஒரு ஆனந்தம் கிடைக்கும். இந்த சில நிமிடங்கள்ல என்னை வீழ்த்திட்டீங்க நதியா. I love you. அவனது தேன் போன்ற வார்த்தைகள் அவளை அடிமுடி அசைத்து விட்டது. அவள் எதுவும் பேசவில்லை. செண்பகம் கூறியது எவ்வளவு சரி. இவன் பேச்சிலேயே பெண்கள் மயங்கி விடுவார்கள். இவனை பற்றி எதுவும் அறியாமல் இருந்திருந்தால் இந்த நொடி நதியாவும் வீழ்ந்திருப்பாள். நதியா உஷார் என்றது மனம். மெல்லிய ஒரு புன்னகையை உதிர்த்த நதியா, இதே மாதிரி எத்தனை பொண்ணுங்க கிட்ட இந்த டைலாகிய சொல்லி இருக்கீங்க சார்? குறும்பாக கேட்டாள். நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா மனசை தொட்டு சொன்னது உன்கிட்ட மட்டும்தான். நீ எனக்கு ஸ்பெஷல். இத கூட இதே மாதிரி எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்பீங்கன்னு தெரியல. ஆனா சாரி சார், உங்க வலையில சிக்கிற மீன் நான் இல்ல.
எனக்கு உங்களை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். ரொம்ப வசதியா போச்சு. தெரியாத பொண்ணுகிட்ட என்னை பத்தி சொல்லி என்னுடைய காதலை புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பொண்ணு கிட்ட எதையும் மறைக்காம என்னுடைய உண்மையான காதலை சொல்றது ஒரு சுகம். சிரித்தவள், சாரி சார், உங்களுடைய எந்த வார்த்தையையும் என்னுடைய மனசு நம்பாது. உங்க வலையில நான் ஒரு நாளும் சிக்க மாட்டேன். அப்புறம் என்னை நீங்க காப்பாத்திருக்கீங்க, என் உயிரையும் மானத்தையும். அதுக்கு ரொம்ப நன்றி. Good night sir. Okay, good night. அவள் மெல்லிய புன்னகையோடு திரும்பி நடக்க, சிக்கி சிக்காம போறா, கூடிய சீக்கிரமே சிக்க வச்சிடுவேன் என்று கூறிவிட்டு காரை அங்கிருந்து கிளப்பினான். நதியா தன் அறையை எட்டும் போது அவளுக்காக காத்திருக்கிறாள் செண்பகம். அவளை கண்டதும் ஒரு குறும்பு புன்னகையை உதிர்த்த செண்பகம், வீழ்த்திட்டியா வீழ்த்திட்டியா என்று கேட்டாள். வீழவும் இல்ல வீழ்த்தவும் இல்ல என்று கூறியவள் வந்து படுக்கையில் சாய்ந்து கொண்டாள். ஏய், சாப்பிடலையா? அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. எங்க, ஹோட்டல்லையா? இல்ல இல்ல, அவருடைய ஒரு ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்டுன்னு சொல்லிட முடியாது, அவருக்கு கொஞ்சம் ஏஜ் அதிகம், அங்கிள்னு தான் கூப்பிட்டாரு. அது யாருடைய வீடு தெரியல, மீட்டிங்கு போனோம்ல, அங்கதான் சந்திச்சாரு. ஓ அப்படியா? அப்ப நீ விழல? இல்ல. உன்னை வீழ்த்தவும் அவரு ட்ரை பண்ணலையா? இல்ல. உன்கிட்ட அவர் விழுந்துட்டாரா? இல்லடி. இனியும் அவளிடம் பேசினால் தானே ஏதாவது உளறி விடுவோமோ என்ற பயத்தில் தலைவழியாக கம்பளி போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டவள் விழிகளை மூடிக்கொண்டாள். கதவு தட்டப்படும் ஓசை கேட்டு நதியா தன்னிலைக்கு வந்தாள். எழுந்து வந்து அவள் கதவை திறக்க நர்மதா ஒரு குற்ற உணர்ச்சியோடு நிற்கிறாள். என்னக்கா தூக்கம் வரலையா? இல்லடி, தூங்க முடியல, மனசு ரொம்ப பாரமா இருக்கு. உங்ககிட்ட பேசணும்னு தோணிச்சு, அதுதான் வந்தேன். மனசு பாரமா இருக்கா? ஏன்? ஒரு குற்ற உணர்ச்சி. குற்ற உணர்ச்சியா? ஆமடி என்றவள் அறைக்குள் வந்து கதவை சாத்தி தாழிட்டாள். கதவையே சாத்தி தாப்பா போடுற? பாட்டி பார்த்தா என்ன ஏதுன்னு 1000 கேள்வி கேட்பாங்க. வந்து இருக்கையில் அமர்ந்தபடியே நர்மதா கூற அவள் அருகில் வந்து அமர்ந்த நதியா, உன்னோட பாட்டிக்கு பயப்படுற நீ எதுக்காக பார்த்து பதுங்கி என்னுடைய ரூமுக்கு வரணும்? உன் ரூம்லயே இருக்க வேண்டியது தானே. என்னடி நீயும் புரியாம பேசிட்டு இருக்க? எனக்கு பாட்டி மேல பயம்தான், ஆனா அது உனக்காக. எனக்காகவா? இது என்ன புதுக்கதை? புதுக்கதை எல்லாம் இல்ல. பாட்டிக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அதனால நான் எப்பவும் பாட்டிக்கு சப்போர்ட்டா இருக்கணும், பாட்டி கூடவே இருக்கணும், பாட்டி கூட மட்டும்தான் இருக்கணும்னு பாட்டி ஆசைப்படுறாங்க. அதுக்கு மாறா நான் யார்கிட்டயாவது பாசமா இருந்தா பேசினா அவங்களுக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. என்ன இல்ல, நான் யார் மேல பாசம் காட்டுறேனோ அவங்கள பாட்டிக்கு பிடிக்க மாட்டேங்குது. பாட்டியோட மொத்த கோபமும் அவங்க மேல திரும்பிடுது. அதனால தாண்டி நான் பாட்டி முன்னாடி அதிகம் உங்ககிட்ட பேசுறது இல்ல. பாட்டியால உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது பாரு. ஆனாலும் உனக்கு பாட்டி மேல பாசம் அதிகம்னு நீ ஒத்துக்க மாட்ட.
அதுவும் உண்மைதான். நம்ம மேல அளவுக்கு அதிகமா ஒருத்தர் பாசம் காட்டுனா நமக்கு கசக்கவா செய்யும்? அவங்க மேல நமக்கும் பாசம் இருக்கதானே செய்யும். அது என்னவோ சரிதான். ஆனா அளவுக்கு மிஞ்சினா அமுதம் கூட நஞ்சுக்கா. அதை நீ மறக்க வேண்டாம். உன் மேல பாசத்தை காட்டுற யாரையும் பாட்டிக்கு பிடிக்காதுன்னா நீ நாளைக்கு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போற. அவர் மேலதானே பாட்டியை விட பாசம் வைப்ப. அப்ப பாட்டிக்கு அவரை பிடிக்காம போகுமே. அப்ப பாட்டிக்கு உன் புருஷன் மேல கோபம் வருமா வராதா? வரும்டி. அதை நான் இப்பவே கண் கூட பாத்துட்டேன். அப்படியா? என்னாச்சு? பொண்ணு பார்க்க வந்தவரு என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசணும்னு சொல்லி என் நம்பரை கேட்டாரு. உடனே பாட்டி முகம் மாறி போச்சு. நம்பர் எல்லாம் இப்ப கொடுக்க முடியாது, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடடா, மிஸ் பண்ணிட்டியேக்கா. எங்க மிஸ் ஆச்சு? என்கிட்ட தனியா பேசணும்னு சொல்லி ரூமுக்கு வந்தவர் என் போன் நம்பரை வாங்கிட்டு தான் போனாரு. ஆனா பாட்டிக்கு பயந்தே நான் அவருடைய நம்பரை ஒரு பொண்ணோட பேர் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அடிக்கடி போன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போனாரா, பயத்துல செல்ல சைலண்ட்ல போட்டு வச்சிருக்கேன்டி. யார் போன் பண்ணாலும் யார் போன் பண்றான்னு பாட்டி கேட்டுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ டவுட் வந்துடுச்சு போல. நதியா சிரித்தாள். சிரிக்காதடி, எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. என் மேல கோவப்பட்டு என்ன ஆக போகுது? உன் பாட்டி மேல இந்த கோபத்தை காட்டு, கொஞ்சமாவது உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அவர்கள் பேசிக் கொண்டிருக்க அரைக்கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. ஐயோ, இந்த நேரத்துல இது யாரு? வேற யாரு? எல்லாம் உன் அன்பு பாட்டியாதான் இருக்கும். உன் பாட்டிக்கு எப்பவுமே காது ஏன் ரூம்ல தானே இருக்கும். சரி சரி, நீ போய் கதவு திற, நான் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிறேன். நர்மதா எழுந்து குளியலறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். நதியா எழுந்து வந்து கதவை திறக்க அப்பாவும் பாட்டியும் வெளியே நிற்கிறார்கள். என்னப்பா பாட்டியோட வந்திருக்கீங்க? உன் ரூம்ல ஏதோ பேச்சு சத்தம் கேட்டுச்சுன்னு பாட்டி சொன்னாங்க. இல்லப்பா, நான் ஒரு சினிமா பார்த்துட்டு இருந்தேன், அந்த சத்தத்தை கேட்டிருப்பாங்க போல. இல்லடா, இவ வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தா, சினிமா எல்லாம் கிடையாது, இவ குரல் தான். நீ உள்ள போய் பாரு, இவ ஏதோ தப்பு பண்றா. கோபமாக பாட்டியை பார்த்த அப்பா, அம்மா நீங்க தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க. இல்லடா, இந்த விஷயத்துல நீ என்ன நம்பலாம். இவ யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தா. அறையை எட்டி பார்த்த அப்பா அங்கு ஒருவரும் இல்லை என்று கண்டு, அதுதான் ரூம்ல யாரும் இல்லையே. ரூம்ல இல்ல, பாத்ரூம்குள்ள யாராவது இருப்பாங்கல்ல, நீ போய் பாத்ரூம்குள்ள யாராவது இருக்காங்களான்னு பாரு. நான் போய் பார்த்தா உனக்கும் கோபம் வரும், உன் பொண்ணுக்கும் கோபம் வரும். நான் இங்கேயே நிக்கிறேன். பாட்டி கூற எந்த பதற்றமும் இல்லாமல் பாட்டியை பார்த்து சிரித்தாள் நதியா. நதியா, எனக்கு உன் மேல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா பாட்டி விட மாட்டாங்க. அப்பாவை தப்பா நினைக்காதம்மா. இல்லப்பா, நான் உங்களை தப்பா எல்லாம் நினைக்கல, நீங்க போய் பாருங்க. அப்பா வந்து குளியல் அறையை திறந்து பார்த்தார். குளியல் அறைக்குள் இருக்கும் நர்மதாவை கண்டதும் அப்பாவுக்கு விஷயம் புரிந்தது. அம்மா, பாத்ரூம்குள்ளேயும் யாரும் இல்ல, ரூமுக்குள்ளேயும் யாரும் இல்ல, போய் படுத்து தூங்குங்க. அறையை விட்டு வெளியே வந்த அப்பா பாட்டியின் கையை பிடித்து அழைத்தபடி நடக்க பாட்டி சந்தேக பார்வையோடு திரும்பி திரும்பி பார்த்தபடியே நடந்து சென்றார். பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.